வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தேர்தல் ஆணையர் மாற்றப்படுகிறாரா? இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையருக்கு ஆப்பு வச்சிருச்சா காங்கிரஸ்? திடீர்னு வந்து பிரசாந்த் பூஷன் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காரு. அதை எடுக்கிறேன்னு வேற சொல்லிட்டாங்க. பிப்ரவரி மாதம் நாள் குறிச்சிட்டாங்க. என்ன நடக்க போகுது? ஏன்னா election Commission ஒன்றை வச்சு தான் பிஜேபி தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருக்குது. ஏன்னா election Commission பிஜேபி நினைக்கிற நேரத்தில் தேர்தல் வைக்கும். பிஜேபி எது சொன்னாலும் கேட்கும். யார் modi எவ்வளோ கேவலமாக திட்டினாலும் அவருக்கு நோட்டீஸ் அனுப்பாது, நட்டாக்கு தான் அனுப்புவோம். ஆனால் rahulgandhi priyankagandhiக்கு அனுப்பிட்டு இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேர்தல் ஆணையரை வந்து தேர்தல் உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர் தான் தேர்ந்தெடுக்கணும். 3 பேர், பிரதமர், உச்சநீதிமன்ற நீதியரசர், எதிர்கட்சி தலைவர். இதுதான் நடைமுறை. இதை மாற்றக்கூடாதுன்னு வேற அத்வானி அவர்கள் பேசியிருக்காரு, நாடாளுமன்றத்திலேயே ரெக்கார்டாயிருக்கு. ஆனால் இன்றைக்கி modi அரசு அதை மாற்றிட்டு, ஏன்? அவங்களுக்கு தெரியும், modi சொல்கிறவர் modi க்கு வேண்டிப்பட்டவர், அவ்வளோதான். அவங்க 2 பேர் சொல்கிறது தான் உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசராக அவரை வந்து அனுப்பிட்டாங்க. இவங்களே முடிவு எடுத்துக்கலாம் தேர்தல் ஆணையரை. அப்போ தேர்தல் ஆணையரை இவங்க முடிவு எடுத்தால் எந்த மாதிரி ஜனநாயகம் இருக்கும் நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். உச்சநீதிமன்றம் அமைதியாக தான் இருந்தது. இப்போ திடீர்னு பார்த்தா உச்சநீதிமன்றம் இது எடுக்குது. ஏன் எடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் ஒரு விஷயத்தை சொன்னால் இவங்க கேட்கறதில்ல. பிரசாந்த் பூஷன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் பல விஷயமாகட்டும், எலக்ட்ரோரல் பாண்டிலேருந்து, இந்த வெளிநாட்டுக்கு இங்கேருந்து தப்பி போகிறவங்கலேருந்து, இடி விஷயத்திலேருந்து எல்லாத்தையும் கோடிட்டு காட்டுறார். இடி மிஸ்ரா அவர்களை வந்து தொடர்ந்து வந்து பதவி நீட்டிப்பு பண்ணிக்கிட்டே இருந்தது. உச்சநீதிமன்றம் கேட்டுச்சு. கேட்ட பிறகு கூட கடைசி நேரம் அவங்க டைம் வாங்குறாங்க அப்படின்னு பல விஷயங்களை அடுக்கி பேசுகிறார். இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசரை உள்ளே கொண்டு வந்தால் ஏற்கனவே உச்சநீதிமன்ற தலைமை அரசரே கேட்காம ஆதிரஞ்சன் சௌத்ரி யார், அப்போ காங்கிரஸ் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார், அவர் modi இன்னொருத்தர் 3 பேர் சேர்ந்து தான் இப்போ இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. 3 பேரை. அந்த 3 பேரை பதவி பறிக்கப்படுமா? புது ஆளை போட முடியுமா? ஏன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயம். வரக்கூடிய தேர்தலில் அப்படி ஒருவேளை உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டால் அது பிஜேபிக்கு சிக்கலாக இருக்கும். சரி, உச்சநீதிமன்றம் உத்தரவிடுமானா பெரிய ஈகோ கிளாஸ் இன்றைக்கி உச்சநீதிமன்றத்துக்கும் நம்ம modi அரசுக்கும் வந்துருச்சு. நல்லா தெரியுது. 370 சட்டப்பிரிவிலேருந்து ஆரம்பித்து கொலிஜியம் பரிந்துரை ஆரம்பித்து முதல் நாள் வந்து அடுத்த நாள் என்ன கேஸ் வருதுங்கிறது முதல் நாள் நீதியரசருக்கு சொல்கிறதில்ல. இப்படி பல விஷயங்களில் ஆளுகின்ற உச்சநீதிமன்றத்து modi அரசுக்கும் உச்சநீதிமன்றத்துக்கும் ஒரு முரண்பாடு இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி நீதித்துறை பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே கூட நம்ம தமிழ்நாட்டில் கூட சொல்லிகிட்டு இருக்க மாதிரி நீதித்துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் ஒரு மாதிரி சிந்திக்குது, அலகாபாத் கோர்ட் ஒரு மாதிரி சிந்திக்குது. அலகாபாத்தில் என்னங்க நடக்குது? ஒரு முஸ்லீம் இம்ரான்னு பேர் கொண்ட ஒருத்தர் 6 வருஷமாக பெயிலுக்கு அப்ளை பண்ணுறாரு, அவருக்கு பெயிலே கிடைக்கல. ஏன்? அந்த பேர் தான் காரணம். பில்கிஸ் பானு வழக்கிலேருந்து குஜராத் உயர்நீதிமன்றத்தை கடுமையாக கண்டித்தது உச்சநீதிமன்றம்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி பிரசாந்த் பூஷன் போட்டிருக்கக்கூடிய இந்த வழக்குடைய முக்கியத்துவம் என்ன? தேர்தல் ஆணையர் மாற்றப்படுகிறார்னு சொன்ன உடனே இந்திய மக்களுக்கு ஒரே சந்தோஷம். தேர்தல் ஆணையர் மாற்றப்படுகிறார், முதல்ல அதை பண்ணுங்க சார், modi தோற்றுவார் சார், முடிஞ்சது சார். சார் ஒன்றும் வேணாம் சார், நீங்கள் modi யை ஒன்றும் பண்ண வேணாம், நீங்கள் எலக்ட்ரோல் பாண்ட் இருக்குல்ல இது கூட வேணாம், அது பேர் என்னது, வாக்கு சீட்டு முறை கூட வேணாம் சார், தேர்தல் ஆணையரை மாற்றிட்டீங்கன்னா modi தோற்றுவார் சார், முடிஞ்சு சார். தேர்தல் ஆணையர் நியாயமாக ஒரு இந்த இதே வேணாம், அந்த இவிஎம்லாம் மாற்ற வேணாம், அப்படியே கூட இருக்கட்டும். ஒழுங்கான தேர்தல் ஆணையரை வச்சு, ஒழுங்கான தேர்தல் ஆணையத்தை வச்சு, நடுநிலையான அமைப்பை வச்சு நீங்கள் தேர்தல் நடத்தினீங்கன்னா முடிஞ்சது. இதுக்கு யார் யார் சப்போர்ட்டு? எல்லா கட்சியும் சப்போர்ட். உத்தவ் தாக்கரே கட்சியை உடச்சி அவருக்கு சின்னம் இல்லாமல் ஆக்கிட்டீங்க. அந்த பக்கம் பார்த்தா இவர் யார், நம்ம சரத்பவார். இந்த பக்கம் பார்த்தா ஜேடியூக்கும் பிரச்சனை, யார், நிதிஷ்குமார். நாளைக்கு பிஜேபி எல்லா வேலையும் பண்ணிட்டாங்கன்னா இவரை கவுத்து விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? நாயுடு உள்ளுக்குள்ளே உதறல், மாநில கட்சிகள் எல்லாம் எதிர்ப்பாங்க. காங்கிரஸ் எதிர்கட்சியாக இருக்குன்னா அதுவும் எதிர்ப்பாங்க. ஆளே இல்லை பிஜேபிக்கு. மஞ்சு கட்சி கூட எதிர்க்கும், சிராக் பாஸ்வான் எதிர்ப்பார், ஜெயந்த் சௌத்ரி எதிர்ப்பார், அப்னாதல் எதிர்க்கும், நிஷாந்த் பார்ட்டி எதிர்க்கும், எல்லாம் எதிர்ப்பு. உள்ளுக்குள்ளே எப்படிங்க விடுவாங்க அவங்க? அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த வழக்கு ஏன் இன்னும் கொஞ்சம் முக்கியத்துவம், கூடுதல் முக்கியத்துவம் வரத்துக்கிற காரணம் என்னென்னா, இவ்வளவு நாள் தேர்தல் ஆணையரை வைத்து நடத்துகிறாங்க தேர்தல். உச்சநீதிமன்றம் எதை கேட்டாலும் சந்திரசூட் அவர்கள்ட்ட கேட்கும்போது, என்னங்க இந்த மாதிரி வந்து நீங்கள் அது கொஞ்சம் தலையிடுங்க, தேர்தல் ஆணையருக்கு கொஞ்சம் வலியுறுத்துங்க. இல்லை இல்லை, தேர்தல் நடத்தை விதிகள் அமுலுக்கு வந்துருச்சு, நாங்கள் தலையிட மாட்டோம். முதல் நாள் ஒரு ரிப்போர்ட் சொல்கிறாங்க, அடுத்த நாள் ஒரு ரிப்போர்ட் சொல்கிறாங்க, என்னங்க தலையிடுங்க, அதெல்லாம் தலையிட மாட்டாங்க, இண்டிபெண்ட் அமைப்புங்க. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இண்டிபெண்ட் அமைப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஒரு விஷயத்தை வந்து வலியுறுத்தி சொன்னால் உச்சநீதிமன்றம் தலையிடலாமா வேணாமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. ரைட், இதை நீங்கள் சொல்கிறீங்க. இதே போல் இடியோட இயக்குனர் மிஸ்ராவை 3 தடவை பதவி நீட்டிப்பு பண்ணாங்க. அது அதாவது ஒரு ஆளுகின்ற அரசோடைய கொள்கை முடிவு. அதில் எப்படி உச்சநீதிமன்றம் தலையிட்டுச்சு? தலையிட்டு சொன்னிச்சா இல்லையா? ரைட். அதே மாதிரி எலக்ட்ரோல் பாண்டு அரசோடைய கொள்கை முடிவு, அதில் உச்சநீதிமன்றம் தலையிட்டுச்சா இல்லையா? இல்லைங்க, எலக்ட்ரோல் பாண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு தலையிட்டுச்சா இல்லையா? அதே மாதிரி இன்றைக்கி yogi அரசாங்கம் வந்து நிஷாந்த் பார்ட்டி, குஸ்வா சமூகம் உள்ளிட்டவங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடை உறுதி செய்யுது. உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சா இல்லையா? அதோட கொள்கை முடிவு தானே. மம்தா பானர்ஜி வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் நிறைய பேர் ரெக்ரூட் பண்ணாங்கல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, உச்சநீதிமன்றம் அவங்களெல்லாம் வேலையை விட்டு தூக்குச்சா இல்லையா? இந்த இடஒதுக்கீடு செல்லாதுன்னு சொன்னிச்சா இல்லையா? அது எப்படி? ஏன் நிதிஷ்குமார் ஜாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் நடத்தி வச்சு அவர் ஒரு இடஒதுக்கீடு கொடுத்துட்டு அதையும் ரத்து பண்ணுது. ஏன்? சரியான டேட்டா இல்லை. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்கிற டேட்டா தான் ஒரிஜினல், ஸ்டேட் கவர்மெண்ட் வேணால் புள்ளி விவரம், ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்கிறது புள்ளி விவரம், அது வந்து நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்னு சொன்னாங்களா இல்லையா? அப்போ எல்லா விஷயத்தையும் தலையிடுற நீங்கள் ஏன் இந்த மிக மிக முக்கியமான தேர்தல் ஆணையர் விஷயத்தை தலையிடலைங்கிறதா இப்போ பிரசாந்த் பூஷனுடைய கேள்வி. இப்போ எடுத்துட்டாங்க 3 பேர் கொண்ட குழு. ஏற்கனவே 5 பேர் கொண்ட குழுவில் இது போய் தான் நிறுத்தி வச்சு பெரிய பஞ்சாயத்தெல்லாம் ஆச்சு. இப்போ அடுத்து என்ன நடக்கும்? ஏற்கனவே போன தடவை உங்களுக்கு தெரியும், டக்குன்னு ஒருத்தர் விலகினார். அவர் ஏன் விலகினார், எதுக்கு விலகினார், பர்சனல் காரணங்கிறாங்க, இது வரைக்கும் சொல்லப்படலை.
இன்றைக்கி இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்திலும் அவர் தான் முன்னால் நிற்கிறார், எல்லா விஷயத்திலும் அவர் தான் முன்னால் நிற்கிறார். இப்போ அவருக்கு ஒரு உதறல் இருக்கும். எப்பயுமே அங்கே ஒரு ஆஃபீஸர் வந்து போட்டுட்டு நிம்மதியாக போயிட்டு இருக்க வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்றைக்கு உச்சநீதிமன்றம் இந்த கேஸ் எடுக்குதுனாரோ இப்போ தேர்தல் ஆணையர் வந்து என்ன நினைப்பார், எதாவது ஒன்று பண்ணி நாளைக்கு நோண்ட ஆரம்பித்தா நமக்கு பிரச்சனையாக போயிடும். இப்போ தேவையில்லாமல் பிப்ரவரியில் வந்து இந்த வழக்கு வருது. கரெக்டாக பிப்ரவரி மாதம் வந்து டெல்லி தேர்தல் கரெக்டாக. இப்போ டெல்லி தேர்தல் நடக்கும்போது திடீர்னு தேர்தல் ஆணையம் ஒரு அதிரடி உத்தரவு போட்டிருக்காங்க தெரியுமா? ஏன் இந்த அதிரடி பயம்? என்ன சொல்லியிருக்காங்க? நேற்று தேர்தல் ஆணையம் ஒரு அதிரடி உத்தரவு, அதாவது புதுடெல்லி தொகுதியில் நிறையா போலி வாக்காளர்கள் இருக்காங்க, இதை விசாரிங்கன்னு சொல்கிறாங்க. என்னங்க இவ்வளவு நாளாக தேர்தல் ஆணையம் வந்து கெஜ்ரிவால் சொன்னதை கேட்கவே இல்லையே, இப்போ திடீர்னு திடீர் கரிசனம். நாளைக்கு உச்சநீதிமன்றம் கேட்டுச்சுன்னா வந்துருச்சு வழக்கு. நாளைக்கு பிப்ரவரி மாதம் வரும்போது ஏங்க கெஜ்ரிவால் கேட்டார், இதுக்கு என்னங்க பதில்னு கேட்டிங்கன்னா, இல்லைங்க இவரானார் நாங்கள் சொல்லலைன்னு சொல்ல முடியாது. அப்போ கேட்டு வைக்கணும் முதல்ல. இந்த ஒரு அடி அப்படிங்கிறது பிரசாந்த் கிஷோருக்கு பெரிய வெற்றி தான். முதல்ல ஒரு அடி ஃபஸ்ட்டு நீங்கள் உச்சநீதிமன்றம் ஒரு அடியை எடுத்து வச்சுருக்காங்க. அந்த அடியை எடுத்து வச்சதுனால தான் அங்கே ஆடுறாங்க. யார்? தேர்தல் ஆணையம் ஆடுது. இவ்வளோ நாள் அமைதியாக ஏங்க அவர் 10 நாளாக சொல்லிகிட்டு இருக்காருங்க, என்னோடய தொகுதியில் நிறைய பேர் உள்ளே வந்திருக்காங்க, சஞ்சய் சிங்கோட மனைவிக்கே வாக்கு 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 இல்லைன்ட்டாங்க, 7500 பேர் புதுசாக இருக்காங்க, 5000 பேர் விடுவிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போல்லாம் அமைதியாக இருந்துட்டு பிரசாந்த் பூஷனுடைய வழக்கு என்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் எடுத்தாங்களோ உடனே தேர்தல் ஆணையம் விசாரிக்க நாங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையருக்கு உத்தரவிடுகிறோங்கிறாங்க. இத்தனை நாள் உத்தரவிட்டிருக்கலாமே, ஏன் திடீர்னு என்ன கரிசனம்? அப்போ ஒரு பதட்டம் வந்துருச்சா தேர்தல் ஆணையருக்குள்ள? பதட்டம் வந்தாலே சரி வராது. இனிமேல் அவங்களுக்குள்ள ஒரு பதட்டம் வரும். modi பயங்கரமாக பண்ண சொல்கிறாரு, அதெல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. இன்னும் பிரசாந்த் கிஷோர் போட்ட வழக்கு பிப்ரவரி மாதம் வந்து தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய இடத்தில் கண்டிப்பாக இனிமேல் உச்சநீதிமன்ற நீதியரசர் இருப்பார். பொத்தாம் பொதுவாக நான் உங்களுக்கு கைக்கு கொடுக்க முடியாது, அது ஜனநாயகம் இல்லை, பிரதமரே தேர்ந்தெடுக்கிறது முடியவே முடியாத காரியம்னு சொல்லிட்டாங்கன்னா அது modi க்கு ஒரு பெரிய சிக்கல் வரும். வேற ஒரு தேர்தல் ஆணையர் ஒருத்தர் வந்துட்டாருனாவே modi யோட ஆட்டம் க்ளோஸ். கொஞ்சம் யோசனை பாருங்க. இப்போ rahulgandhi தேர்தல் ஆணையர், இப்போ இருக்க சீஃப் ஜஸ்டிஸு, modi 3 பேர் சேர்ந்து ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா modi சொல்கிறது எடுபடாது. மிச்சம் 2 பேர் நியாயமான ஆளை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? அதனால் இன்றைக்கி இன்னொன்று கூட சந்தேகம் சில பேருக்கு வரும் இயற்கையிலே. ஏங்க தலைமை நீதியரசர் இருக்கார்ல, அவர் வந்து modi க்கு ஏதாவது ஃபேவராக பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் எடுத்ததே modi தான். அந்த கோபம் இருக்குமா இருக்கா? பல வழக்குகளை சஞ்சீவ் கண்ணா சூப்பராக தூக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே இருந்த உச்சநீதிமன்றம் இப்போ இல்லை. சந்திரசூட் அவர்கள் போய் கடவுள்கிட்ட கேட்டு நான் வந்து தீர்ப்பு சொன்னேன்னு சொன்னார். அந்த மாதிரி நிறைய விமர்சனங்கள். பாபர் மசூதி அந்த தீர்ப்பு எழுதும்போது யார் அந்த தீர்ப்பு கொடுத்தாங்கிற கையெழுத்தே இல்லாமல் எழுதுனது. இந்திய வரலாறு நம்ம இது மாதிரி எழுதுனதே இல்லை, ஃபஸ்ட் டைம். அப்போ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது இன்றைக்கி தேர்தல் ஆணையரையே ஸ்ட்ரைட்டாக கை வைக்கும்போது பெரும்பாலான மக்களுக்கு நிம்மதி. இது அடுத்து என்ன ஆகும்? இப்போ பிப்ரவரி மாதம் வழக்கு வருதுங்க, இந்த வழக்கு முடிவே வேணாங்க, இருக்கட்டுங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி முடிவு உடனே கிடைக்காது. என்ன ஆகும்? இப்போ பிப்ரவரி மாதம் வரும்போது ரைட்டுங்க, நீங்கள் இந்த மாதிரி முடிவுகள் எடுப்பது எந்த அடிப்படையில் சில முடிவுகள் எடுக்க, இண்டிபெண்ட் பாடி, அந்த இண்டிபெண்ட் பாடியில் எந்த அடிப்படையில் சிவசேனாவுக்கு ஒரு முடிவு எடுக்கிறீங்க, சரத்பவாருக்கு ஒரு முடிவு எடுக்கிறீங்க, இந்த பக்கம் edapadi க்கு ஒரு முடிவு எடுக்கிறீங்க, இப்படி மாற்றி மாற்றி முடிவு எடுக்கிறீங்களே, இதில் என்ன தெளிவான வரைவு திட்டம்னு அவங்க கேட்டாங்கன்னா பதில் இருக்கா?
அதே மாதிரி modi அவர்களை பற்றி பல கம்ப்ளைண்ட் இருக்குது, ஏன் விசாரிக்கலன்னு கேட்பாங்க. 17C படிவத்தை நீங்கள் ஒழுங்காக பராமரிக்கலான்னு கேட்பாங்க. மகாராஷ்டிரா தேர்தலில் கடைசியில் நடந்த குளறுபடிகளை கேட்பாங்க. கடைசி நேரத்தில் இந்த ஓட்டிங் பெட்டிய மிஷினில் ஏன் வந்து லைட் எரிஞ்சுதுன்னு கேட்பாங்க. இதெல்லாம் கேட்பாங்கல்ல. அது வந்து இந்திய மக்களுக்கு ஒரு நம்பிக்கை, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. எல்லாத்தையும் தாண்டி இல்லை இல்லை பழைய நடைமுறை தான் தொடரும், இல்லைன்னா வந்து நான் அப்படி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, போன தடவை சட்டம் போட்டாங்க. இப்போ நாடாளுமன்றத்தில் 2 சபையிலையும் உங்களுக்கு பெரும்பான்மை இல்லை, 2 சபையை கூட்டி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிக்கலாக போயிடும், அது பெரிய பிரச்சனையாக போயிடும். இவர்கள் போன தடவை கொல்லைப்புறம் வழியாக கொண்டு வரார்கள், பழைய நடைமுறை தொடரும்னு உச்சநீதிமன்றம் ஒரு சட்டம் போட்டாங்கன்னா அது modi அரசாக்கு ஒரு பெரிய விளைவு ஏற்படுத்தும். இவங்க கேஸை எடுத்ததே ஒரு பெரிய விஷயமா பார்க்குறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.